தேசபக்தியும் தெய்வ பக்தியும் இரு கண்கள் என்று பெரியவர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். தேசபக்திக்கும் தெய்வ பக்திக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக தொடர்பு என்பது உண்டு. இந்த தேசபக்தியும் தெய்வ பக்தியும் இரு கண்கள் என்று சொல்வதைப் போலவே மூன்றாவதாக ஒரு கண் என்பதும் உண்டு. அதாவது குரு பக்தியையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த குரு பக்தி என்பது முழுக்க முழுக்க ஆன்மீக ரீதியானது, அதனை தனியா ஒரு பக்கம் வச்சுடலாம். இப்ப நம்ம வந்து இந்த தெய்வ பக்திக்கும் தேச பக்திக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதையே பார்த்துடலாமே. தேசம் அப்படின்னு வரும்பொழுது நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரை நம்ம எப்படி தெரியுமா சொல்றோம்? பாரத மாதா அப்படின்னு தானே சொல்றோம், இந்திய தாய் அப்படின்னு சொல்றோம், மாத்ரு பூமி அப்படின்னு சொல்றோம், தாய் நாடு அப்படின்னு தான் சொல்றோம் இல்லையா? இப்படி நாட்டினையே நம்முடைய தாயாக கருதி கொண்டிருக்கிறோம். அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்களேன், தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா இல்லையா? அதே மாதிரி எப்படி பெற்ற தாய்க்கு சமமாக நாம் இந்த தேசத்தை கருதுகிறோமோ, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்று சொல்வதை போல இந்த தேசமே நமக்கான கோவில் தானே. அதுவும் நம்முடைய தேசம் இருக்கிறது, இதனை புண்ணிய பூமின்னு சொல்றார். பாரத தேசமே ஒரு புண்ணிய பூமி. இதனுடைய அந்த புவியியல் அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அந்த வடக்கே பார்த்தோம்னா அந்த கைலாச மலை, இமய மலை அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அதுவும் தெற்கே பார்த்தோம்னா தேவபூமி என்று அழைக்கப்படக்கூடிய பரசுராம கஷேத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கேரள தேசமானது அமைந்திருக்கிறது. அதுக்கு நேர் தெற்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராமசேது என்று சொல்லப்படக்கூடிய அந்த ராமர் பாலமானது அமைந்திருக்கிறது. இப்படி நம்மை சுற்றிலுமே தெய்வீக சாநித்தியம் நிறைந்த பகுதியாக இந்த தேசமானது அமைந்திருக்கிறது. அதனாலதான் எப்படி சொல்றார், எப்படி இந்த தேசமும் இந்த ஆன்மீகமும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த விதேசம் போறா இல்லையா, அதாவது அந்நிய தேசம் கடல் கடந்து அயல் நாட்டிற்கு செல்வதையே தோஷமாக வைத்திருக்கிறார்கள் நம்முடைய சாஸ்திரம் கற்ற பெரியோர்கள். அப்படி அந்நிய தேசம் போயிட்டு வந்தாலே அதற்குரிய பிராயசித்தத்தை பண்ணணும்னு சொல்றா இல்லையா, பரிகாரத்தினை செய்ய வேண்டும்னு ஏன் சொல்லியிருக்கான்னு சொன்னா, இந்த தேசத்தினை கடந்து நாம் செல்லும் பொழுது பெற்ற தாயையே விட்டு விட்டு செல்வது போல் ஆகிவிடுகிறது. அந்த பெற்ற தாயை விட்டு விட்டு செல்லும் பொழுது என்ன மாதிரியான ஒரு தோஷமெல்லாம் வருமோ அந்த தோஷம் இந்த தேசத்தினை விட்டு செல்லும் பொழுது வந்துவிடும் என்பதனால்தான் இந்த தேசத்தை கடந்து போகக்கூடாதுன்னு சொல்றார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால நம்ம காலதேச வர்த்தமானத்தை அனுசரித்து சம்பாத்தியத்திற்காக நாம் வெளிநாடு சென்றாலும் அங்கே அந்த தேச பக்தி என்பது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சதா சர்வ காலமும் நம்முடைய தேசத்தினுடைய நலனை, நம்முடைய தேசத்தினுடைய அந்த வளர்ச்சியினை குறிக்கோளாக கொண்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பாயிண்டை வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கா. இது அப்படியே நம்ம அந்த பாரதியாரினுடைய பாட்டனை பார்த்தோரே நமக்கு தெரியும். அவர் எப்படி தெரியுமா சொல்லியிருப்பார் பாரதியார்? வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம்னு சொல்லிட்டு பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் சொல்வார். முதல் லைன்ல பார்த்தோம்னா கோவில் செய்குவோம்னு சொல்லிட்டு அடுத்த லைன்ல என்ன சொல்றார்? எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அங்கேயே பார்த்தோம்னா கோயிலோட சேர்த்து கொண்டு வந்து இந்த பாரத தேசத்தையும் இணைக்கிறார். ஆக இந்த தெய்வீக பக்தி என்பது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு தேச பக்தி என்பது முக்கியம். இந்த தேசமானது நம்முடைய மூச்சு, அதாவது நமக்கு மூச்சு காற்றினையே தந்த நமக்கு தாய்க்கு சமமானவள். தாயை எப்படி தெய்வமாக மதிக்கிறோமோ அதே அளவிற்கு இந்த தேசத்தையும் மதிக்க வேண்டும் என்பதால் தான் பெரியோர்கள் இந்த தேச பக்தியும் முக்கியம், அதே நேரத்திலே தெய்வ பக்தியும் முக்கியம்னு சொல்றார். இந்த தேசத்திலே நாம் வசித்தாலே ஆட்டோமேட்டிக்கா தெய்வ பக்தி என்பதும் வந்துவிடும்னே சொல்றார். சார், இந்த தேசத்திலும் நாத்திகர்கள் இருக்கிறார்களே அப்படின்னு சொன்னா அவர்களையும் அறியாமல் அந்த தெய்வீக சக்தியானது அவர்களுக்குள்ளால் புகுந்து விடுகிறது. இதுதான் நிஜம். இதற்கு காரணம் இந்த பூமியே ஒரு புண்ணிய பூமி, இந்த பாரத தேசமே ஒரு தெய்வீக சாநித்தியம் நிறைந்த ஒரு சக்தி நிறைந்த பூமியாகவே பார்க்கப்படுகிறது. அத்தனை சக்தி நிறைந்த பூமியிலே நாம் பிறந்ததற்காக பெருமைப்பட வேண்டும். இந்த சுதந்திர தின நன்னாளிலே நம்முடைய தேசபக்தியை மேலும் ஒரு முறை நன்றாக வலுப்படுத்தி கொள்ள வேண்டும். தெய்வீக பக்தியோடு இணைந்து நம்முடைய பாரத மாதாவினையும் நாம் வணங்க வேண்டும். இந்த திருநாட்டினையே நாம் தெய்வமாக வணங்க வேண்டும். இதன் மூலமாக இந்த தேசபக்தி வளர்வதன் மூலமாக தெய்வீக பக்தியும் இணைந்து வளரும். இதன் மூலமாக நாடு என்பது வளர்ச்சி பெறுவதோடு நாமும் வளர்ச்சி பெறுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லைதானே. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.